Hello friends, welcome to Beehive. This is Daily Usage Sentences, lesson number 142. Join me, let's get the ball rolling. First one ஒரு மூவி டயலாக். நீங்கள் நம்பலனாலும் அதான் நெசம், இல்லை நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ அதான் நெசம். இதுக்கு இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்? Believe it or not, that's the fact. Believe it or not, that's the fact அப்படின்னு நம்ம சொல்லலாம். பிலீவ் it or not அப்படின்னாலே நீங்கள் நம்பலனாலும் அதுதான் உண்மைன்னு அர்த்தம். பட் இந்த சென்டென்ஸுக்கு நம்ம வெறும் பிலீவ் it or not மட்டும் சொன்னால் அது கம்ப்ளீட் ஆன மாதிரி இருக்காது அப்படின்றதுனால believe it or not, that's the fact அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ இதுக்கு இன்னொரு சென்டென்ஸும் பார்க்கலாம். என்னோட வீடியோ வைரல் ஆயிடுச்சு, நீங்கள் நம்பலனாலும் அதுதான் உண்மை அப்படின்னு சொல்கிறதுக்கு believe it or not, my video has gone viral. Believe it or not, my video has gone viral அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இதில் நம்ம that's the fact அப்படிங்கிறத அவாய்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், நீங்கள் பொண்ணு வீடா இல்லை மாப்பிள்ளை வீடா அப்படின்னு கேட்போம் இல்லையா? இதுக்கு இங்கிலீஷில் எப்படி கேட்குறது? Are you from the bride side or groom side? Are you from the bride side or groom side அப்படின்னு நம்ம கேட்டுக்கலாம். பிரைடுனா பொண்ணு, க்ரூம் இல்லை பிரைட் க்ரூம் அப்படின்னா மாப்பிள்ளை. நெக்ஸ்ட் ஒன், நம்ம சந்து அப்படின்னு தமிழில் சொல்லுவோம் இல்லையா? இதுக்கு இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னா அலி அப்படின்னு சொல்லலாம், இல்லை ஆலி அப்படின்னும் சொல்லலாம். இப்போது அவங்க அந்த பில்டிங்க்கு பக்கத்தில் இருக்க சந்தில் வசிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கிலீஷில் she lives in an alley next to the building. She lives in an alley next to the building அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், யாரும் யாருக்கும் குறைஞ்சவங்க இல்லை, அதாவது எல்லாரும் சமம் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னா no one is better or worse than anyone else. No one is better or worse than anyone else அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், நான் நல்லா வாங்கி கட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது திட்டு வாங்குறது. இதுக்கு நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்? I was tongue lashed. I was tongue lashed அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இதுக்கு ஒரு சென்டென்ஸும் பார்த்துடலாம். நான் சரியாக மார்க் வாங்காதனால நல்லா வாங்கி கட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு I was tongue lashed for not getting good marks. I was tongue lashed for not getting good marks அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன், நீ சொல்கிற எதையும் முழுசாக நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு I take whatever you say with a pinch of salt. I take whatever you say with a pinch of salt அப்படின்னு சொல்லலாம். கிரெயின் ஆஃப் சால்ட் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டுத்துக்கும் ஒரே மீனிங் தான். நெக்ஸ்ட் ஒன், நீங்கள் அவருக்கு சொந்தமா அப்படின்னு கேட்போம் இல்லையா? இதுக்கு இங்கிலீஷில் are you related to him? Are you related to him அப்படின்னு நம்ம கேட்டுக்கலாம். இல்லை are you his relative அப்படின்னு கேட்டுக்கலாம். அதாவது நீங்கள் சொந்தக்காரரா அப்படின்னு அர்த்தம். இது ரெண்டுத்துக்கும் பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இல்லை. நெக்ஸ்ட் ஒன், நாக்கில் கரையுது. ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாயில் போட்டோம்னா நாக்கில் கரையுது, இல்லை வாயில் போட்டால் அப்படியே கரையுதுன்னு சொல்லுவோம் இல்லையா? இதுக்கு இங்கிலீஷில் நம்ம எப்படி சொல்லலாம்னா it melts in my mouth. It melts in my mouth அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், மைசூர் பாக் வாயில் போட்ட உடனே கரையுது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா the Mysore pak melts in my mouth. The Mysore pak melts in my mouth அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம்.
நெக்ஸ்ட் ஒன், இந்த சட்டை நஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறோன்னா இதுக்கு இங்கிலீஷில் this shirt has tattered, this shirt has tattered அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், நீ செத்த, இல்லை நீ மாட்டின, நீ தொலைஞ்ச இப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா, ஏதாவது பண்ணிட்டா இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா? இதுக்கு நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னா you're a dead meat, you're a dead meat அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், இதை பற்றி ஒருத்தர்ட்டையும் மூச்சு விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு இங்கிலீஷில் don't breathe a word about this to anyone, don't breathe a word about this to anyone அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இப்போது இந்த சென்டென்ஸையும் இதுக்கு முன்னாடி பார்த்த சென்டென்ஸையும் கம்பைன் பண்ணி ஒரு சென்டென்ஸ் பார்க்கலாம். நீ இதை பற்றி யார்ட்டையாவது மூச்சு விட்டனா நீ செத்த, இல்லை நீ தொலைஞ்ச அப்படின்னு சொல்கிறதுக்கு if you breathe a word about this to anyone you are a dead meat, if you breathe a word about this to anyone you are a dead meat அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், என்னை மாட்டி விட்டுடாத அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கிலீஷில் don't get me caught, don't get me caught அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், ஊரே உன்னை பார்த்து சிரிக்குது அப்படின்னு சொல்கிறோன்னா இதுக்கு இங்கிலீஷில் the whole town is laughing at you, the whole town is laughing at you அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், அவனை ஈவு இரக்கம் இல்லாமல் நடத்தாத அப்படின்னு சொல்கிறதுக்கு don't treat him coldly, don't treat him coldly அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறதும் ஒரு மூவி டயலாக் தான். அசிங்கப்பட்ட ஆட்டோக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க. நோ அஃபென்ஸ். இதுக்கு இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னா he is left with eggs on his face, he is left with eggs on his face அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். Left with eggs on his face அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒருத்தவங்க செஞ்ச ஒரு விஷயத்துக்காகவோ இல்லை சொன்ன ஒரு விஷயத்துக்காகவோ அவங்க அசிங்கப்படுறது. நெக்ஸ்ட் ஒன், இப்போ ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் உட்காந்துருக்காங்க. அந்த குரூப் ஆஃப் பீப்புளில் உங்களுக்கு ஜான் யாருன்னு தெரியணும். அப்போ எப்படி கேட்பீங்க? உங்களில் யார் ஜான் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? இதுக்கு இங்கிலீஷில் எப்படி கேட்கலான்னா which one of you is John, which one of you is John அப்படின்னு நம்ம கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், அவங்க அவமானத்தில் தலை குனிஞ்சிட்டாங்க. இதுக்கு இங்கிலீஷில் she hung her head in shame, she hung her head in shame அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். That's it for today. Thanks for வாட்சிங்.